குறிஞ்சிப்பாடியில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வணிக வளாகத்தை வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் அவர்கள் திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி பகுதியில் தமிழக வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிக வரித்துறையின் கீழ் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட விற்பனை கூடம் மற்றும் வணிக வளாக கட்டிடத்தை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் அவர்கள் திறந்து வைத்தார். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் வேளாண் பொறியியல் துறை, வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் அமைக்கப்பட்ட கண்காட்சியை பார்வையிட்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசுகையில் குறிஞ்சிப்பாடி பகுதியில் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று வேளாண் வணிக வளாகம் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில் அறிவிக்கப்பட்டது போல குறிஞ்சிப்பாடியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வேளாண் துறைக்கு அறிவித்த அனைத்து திட்டங்களும் குறிஞ்சிப்பாடி பகுதிகளில் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். இறுதியில் வேளாண் துறையின் கீழ் விவசாய உபகரணங்களுக்கு விண்ணப்பித்த விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களை வழங்கினார். நிகழ்வில் வேளாண் உற்பத்தி வேளாண்மை துறை ஆணையர்கள், வேளாண் இயக்குநர்கள், வேளாண்மை மற்றும் விற்பனை வணிகத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
பெற்ற சர்வதேச மையமாக்கப்படும் என்று வடலூர்காரர்களுக்கு சொல்லி ஓட்டு கேட்டோம். முதல்வருடைய தேர்தல் அறிக்கையில் 500 சேரில் அது ஒன்று. அதையும் இப்போ நிறைவேற்றுகிற வகையில் இப்போ கிட்டத்தட்ட 90 100 கோடி அளவுக்கு அந்த சர்வதேச மையமாக வடலூர் வள்ளலார் கோயில் அதுவும் இப்போ டெண்டர் விடப்பட்டு அதுவும் முடிக்கக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே இருக்கிறது.